ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. விற்காத வீடு நிலம் வீட்டு மனைகள் விற்பனை செய்ய எளிய பரிகாரம். வராகப் பெருமாள் வழிபாடு பரிகாரம். சிலர் தங்கள் வீட்டையோ வீட்டு மனையையோ அல்லது விவசாய நிலத்தையோ விற்பதற்கு முயற்சி செய்தும் விற்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவர்கள் தங்கள் வீட்டு முற்றம், காலிமனை அல்லது விவசாய நிலத்திலிருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்துக்கொண்டு வராகப் பெருமாள் கோவிலுக்கு சென்று திங்கள்கிழமை புதன் ஹோரகையில் அல்லது வெள்ளிக்கிழமை புதன் ஹோரகையில் அந்த மண்ணை பெருமாள் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் விரைவில் மண் மனைகள் விற்பனையாகும். தொட்டால் சினங்கி பரிகாரம். தாந்திரீக பரிகாரத்தில் தொட்டால் சினுங்கி இலைக்கு கேட்ட வரத்தை கொடுக்கும் தன்மை உண்டு. இந்த தொட்டால் சினங்கி இலையை தண்ணீரில் புளி போல கரைத்து கொண்டு அந்த தண்ணீரையும் நீங்கள் விற்க இருக்கும் பொருட்களின் மீது தெளிக்கலாம். வீடு, வாகனம், நிலம், மனை போன்ற விலை உயர்ந்த பொருட்களை நாம் நினைத்த விலைக்கு விற்க முடியும். ஸ்ரீ பரசுராமர் தம் மந்திரம். ஒரு செம்பு பாத்திரத்தில் நீர் நிரப்பி சில துளசி இலை, கொஞ்சம் வெண்ணிறமான பூக்களை போட்டு செவ்வாய்க்கிழமையன்று கிழக்கு முகமாய் அமர்ந்து ஓம் ராம் ராம் ஓம் ராம் ராம் ஓம் பரசு ஹஸ்தாய நமக என்ற மந்திரத்தை 1008 தடவை ஜபித்து ஜபித்தன் சக்தி அந்த செப்பு பாத்திரத்தில் உள்ள தீர்த்தத்தில் இறங்கட்டும் என கூறி அந்த தீர்த்தத்தை அடுத்த நாள் புதன்கிழமை அதிகாலை 6 மணிக்குள் விற்காத நிலத்தில் வடகிழக்கு மூலையில் சிறிய குழி பறித்து அதில் ஊற்றிவிடவும். விரைவில் விற்பனையாகிவிடும். இந்த மந்திரம் ஸ்ரீ பரசுராமர் மந்திரம் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள், நில அபகரிப்பு பிரச்சனை, வறுமை, தவறான தொடர்பு இவற்றிலிருந்து விடுதலை தரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.